நான் ஒரு பாட்டு பாடினா எனக்கே தெரியாது அது ரிலீஸ் ஆச்சுன்னு.
ஆ,
ஆனால் அவர் ஃபஸ்ட்டு வந்து அதெல்லாம் பார்த்து யூடியூப் லிங்க்லாம் எடுத்து ஒரு ப்ராட்காஸ்ட் செத்தாங்க. ஒரு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எல்லாருக்கும் அமிச்சு அப்படியே ப்ரௌட் ஃபாதர் அவர். உடனே ஆ அடுத்து என்ன பாட்டு, அடுத்து என்ன பாட்டு, ஏய் என்ன இன்னும் ஒன்றுமே பாட்டே வரவே இல்லை அப்படிலாம் கேட்டுகிட்டே இருப்பார் அவர். அவர் வந்து என்னுடைய அன்அஃபிஷியல் கொள்கை பரப்பு செயலாளர்,
கொள்கை பரப்பு செயலாளர், முதல் ரசிகன் இல்லையா அவரு?
Thank you.
ஃபர்ஸ்ட் ரசிகர்.
ஃபர்ஸ்ட் ரசிகன். Super sir, thank you sir.
இந்த நிலைமையில இருக்கோன்னா அதுக்கு அப்பா அண்ட் அம்மாவோட சப்போர்ட் தான் பெரிய.
எஸ்.
ஏன்னா வந்து அஹ், அவர் டாக்டர், எங்கள் அம்மா பேங்கர். நினச்சா படிடின்னு சொல்லியிருக்கலாம். முதல்லேருந்தே நீ பாடுறா கண்ணா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ பண்ணு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு தான் இன்னி வரைக்கும் அந்த கையை விடவே இல்லை, இன்னும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
ஸோ எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக Galattaக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது எனக்கு ரொம்ப லக்கியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். So that next year should be you know இந்த எல்லாமே நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
எல்லா ஃபாதர்ஸ்க்குமே டாட்டர்ஸ் தான் very very dear.
ஆ. அப்பா.
First thank you Galatta. அப்பா கையால் நான் அவார்ட் வாங்கினதே இல்லை இது வரைக்கும்.
ஆ.
ஆஹ் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்தால் I'm completing twenty years as a playback singer.
Super.
So இந்த டுவெண்ட்டி இயர்ஸில் எங்கள் அப்பா கையால் வாங்கின ஃபஸ்ட்டு அவார்டு இதுதான்.
So sweet.
So இந்த மொமெண்ட்டுக்காக thank you Galatta, thank you so much. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நெகிழ்ச்சியாக இருக்குது to get it from my father.
நெகிழ்ச்சி.
I am a proud daughter. So அதனால் thank you so much. இன் அவரை கொடுக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. I sing that song.
S.
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு, பூமியே புதிதானதோ சிறுமழலையின் மொழி கேட்டு, ஓ தாயாக தந்தை மாறும் புது காவியம், ஓ இவன் வரைந்த கிறுக்கலில் இவளோ உயிரோவியம்.
அப்பா அண்ணா.
நீங்க பாட்டுல சொல்லிட்டீங்க, பட் ஆனா அப்பா வந்து அங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறாரு.
ஆ.
அவருக்கு வந்து ஒரு ஸ்வீட் ஹக் கொடுங்க அப்பாக்கு.
எனக்கு ஒண்ணு கேட்கணும்னு ரொம்ப ஆசை. ஏய் என் பொண்ணு யார் தெரியும்ல? Saindhavi you know ah what a great singer you know like that அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களாப்பா?
Quite proud.
Ah.
Saindhavi N daughter ப நிறைய பேருக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக.
ஆ ஆ. இல்ல சார், புதுசா மீட் பண்றவங்க யாராவது சடனா அப்படி பண்ணும்போது அப்படி கேட்குறேன் நான்.
I will be proud when they say Saindhavi உங்கள் டாக்டரா அப்படின்னு கேட்கும்போது ப்ரௌடாக இருக்கும். ஆமாம் சொல்லுது, Quite proud.
ஆ.
ஆஹா.
சரி.